ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வார வாரம் நம்ம ஒரு வீடியோ போட்டுட்ருக்குறோம். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ கூடவே இருக்கிற பெல் ஐக்கான அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கிங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா influencer task. ஸோ அது வந்து எப்படி பண்ணுறது, ஸோ எஸ்பிஓவில் கொடுக்குற கண்டிஷன் படி நம்ம எப்படி வந்து அதை ஹேஷ்டேக் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்ப்போம். அதுவும் தமிழில் இந்த வீடியோ இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் சொல்ல வேண்டிய விஷயத்த நீங்கள் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by School of Business Organisation. So அப்படின்னா என்னன்னு சொல்லி முழுமையாக பார்க்கலாம். ஸோ இந்த கம்பெனி வந்து நமக்கு என்ன பண்ணுறாங்க, ஸோ இது மூலயமா ஒரு இன்கம் வருதுன்றாலே அது எப்படி என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஸோ influencer task எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொடுத்துருக்க கம்பெனியோட லோகோ எடுத்துக்கோங்க. ஸோ அது நம்ம இப்போது பார்த்திங்கன்னா sbo கம்பெனி தான் நம்ம ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பெனியோட லோகோ வந்து நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் அஞ்சு செகண்டு வர மாதிரி அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுங்க, அஞ்சு செகண்டில் வர மாதிரி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீடியோ ஒன்று இருக்கும். அதை வந்து அடுத்ததாக வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வீடியோவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ இருக்கணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ, நீங்கள் எந்த வீடியோ போடுறீங்களோ அந்த வீடியோ இருக்கணும். அது வந்து ஒரு சில கண்டிஷன் கொடுத்துருக்குறோம். அந்த கண்டிஷன் படி நீங்கள் போட வேண்டும். ஃபஸ்ட்டு என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு கம்பெனியோட பார்ட் டைம் ஜாப்பாக இருக்கக்கூடாது. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அடல்ட் கண்டென்ட் சொல்லுவாங்க. ஸோ வன்முறையை தோன்ற மாதிரி எந்த கண்டென்ட்டும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் கண்டிஷன். மற்றபடி நீங்கள் எந்த கண்டென்ட் போடுறதாலும் அது வந்து யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க. ஸோ மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு வியூஸு மற்றதெல்லாம் வந்து அதிகமாகும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ ரெண்டு ரெடி பண்ணுறதுக்கப்புறம் ஸோ உங்களோட டைட்டிலில் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட வீடியோக்கான டைட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக சொல்லி முடிச்சுட்டு அதுக்கு கீழே வந்து ஹேஷ்டேக் போட சொல்லியிருப்பாங்க. அந்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ ரிலேட்டடாக ஹேஷ்டேக் மூணு இருக்கணும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா sbo அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா, அது பார்த்தீங்கன்னா கம்பெனி சம்மந்தப்பட்ட ஹேஷ்டேக் இருக்கணும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹேஷ்டேக் வர மாதிரி உங்கள் டைட்டிலில் கொடுத்துக்குங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த டிஸ்கிரிப்ஷனில் அவங்க கொடுத்துக்கிற கண்டிஷன் படி, அது டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துக்கிற கண்டிஷன் படி பார்த்தீங்கன்னா வித்து ஹேஷ்டேக்கு இருக்கணும். வித்து ஹேஷ்டேக்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் ஹேஷ்டேக் போட்டு பண்ணணும். ஸோ வித்தவுட் ஹேஷ்டேக்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா ஹேஷ்டேக் இல்லாமல் உங்களுடைய கீவேர்ட்ஸை ரெடி பண்ணணும். ஸோ இதுதான் அங்கே கண்டிஷனாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் எதுவும் படித்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குன்னு விட்டுருங்கன்னா விட்டுடலாம். ஸோ அதில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நம்பரை வந்து நீங்கள் மாற்றினாலும் மாற்றலாம், இல்லை அதே நம்பர் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னால் அதிலே விட்டுடலாம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எந்த கம்பெனிலும் இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க்கை பற்றி முழுமையாக இன்னொரு வீடியோவில் வந்து தெளிவாக பார்ப்போம். So thank you for all.